இங்கே ஒரு பெரிய கார்டன் இருக்குது. இது வீரர்கள் தங்கும் இடமா, அதே போல் வெடி மருந்து வைக்கிற இடம்லாம் அங்கே இருக்குது. அங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரூமு அதை கட்டிக்கிட்டு இருக்காங்க மறுபடியும். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா தரங்கம்பாடி கோட்டைக்குள்ளே வரோம். அங்கே உள்ளக்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த காலத்தில் இருந்த ஏதோ இதெல்லாம் வச்சுருக்காங்க. எதுலையோ முள் வச்சுருக்காங்க, எதுன்னு தெரியல. இங்கே இருங்க, அந்த காலத்தில் பயன்படுத்திய ஆயுதங்கள் எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஆயுதம். கிளார் அடிக்குது. மண் பானைகள் அதெல்லாம் இருக்குது. விளக்கு.
சங்கு எத்த எத்த பெருசாக இருக்குன்ட்டு எல்லாமே சங்கு, நிறையா மாடலில் இருக்குது சங்கு. அடுத்து மரத்திலே உள்ள சிவலிங்கம் இருக்குது. அதுக்கடுத்து வந்து அந்த விளக்கு, அந்த காலத்தில் உள்ள விளக்கு, அது மரத்திலே உள்ள போட்டு. இருங்க, அந்த காலத்தில் இருந்த பீரங்கி, இந்த இடத்துல இருக்கிற பீரங்கி எப்படி இருக்குன்ட்டு மேலே சூப்பராக இருக்கு. இருங்க, பீரங்கிலாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, பெரிய திமிங்கலத்தோட எலும்பு கூடு. இந்த இடத்துல சாமி சிலையெல்லாம் இருக்குது. இருங்க, அந்த காலத்தில் இருந்த மேப்பு. நீங்கள் அங்கேருந்து வெளியே வந்தீங்கன்னா அழகான பீச்சு, சூப்பராக நல்லா காற்று வருது. செத்த நேரம் அழகாக உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். சூப்பராக இருக்குது, நல்லா காற்று.